ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய நாட்டில் உள்ள மத பண்டிகைகள், அரசியல் நிகழ்வுகள், சுதந்திர தின நிகழ்வுகள் இப்படி பல விஷயங்களுக்கு மக்களுக்கு விடுமுறையை கொடுக்கிறது. அப்படி உலகில் அதிக பொது விடுமுறை கொடுக்கக்கூடிய 15 நாடுகளை பற்றி பார்ப்போம். இதுல 15வதா இருப்பது ஹாங்காங். ஹாங்காங்ல ஒரு வருடத்துல 17 விடுமுறைகள் கொண்டாடப்படுது. இதுல சீன புத்தாண்டு, சந்திர புத்தாண்டு இதெல்லாம் கொண்டாடப்படுது. அங்க மிக முக்கியமான விடுமுறை நிகழ்வு சிங்மிங் திருவிழா. இது கல்லறைகளை சுத்தம் செய்வது, மூதாதையர்களை வழிபடுவது, மூதாதையர்களுடைய கல்லறைகள்ல உணவு மற்றும் தூபம் போன்ற சடங்குகளை செய்வது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதற்காக கொடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா இங்க டிராகன் படகு திருவிழாவுக்கு விடுமுறை கொடுக்கப்படுகிறது. இது ஹாங்காங்கில் உள்ள நீர் வழிகள் முழுவதுமா டிராகன் படகு போட்டிகள் நடைபெறும். 14வது இடத்துல இருப்பது கொலம்பியா. கொலம்பியாவில் ஆண்டுதோறும் 18 பொது விடுமுறைகளை கொடுக்கிறார்கள். ஜூலை 20ஆம் தேதி அங்க சுதந்திர தினம் கொண்டாடப்படுது. அதுக்கப்புறமா செமன சாண்டா, ஹோலி வீக், புனித வெள்ளி, ஈஸ்டர் ஞாயிறு, மாண்டி வியாழன், பாம் சண்டே இப்படி மத சடங்குகளுக்கு விடுமுறை கொடுக்கப்படுது. 13வது இடத்துல இருப்பது பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ்ல 18 பொது விடுமுறைகள் கொடுக்கப்படுது. இங்க மிகவும் பிரபலமான விடுமுறை ஜூன் 12 அன்றைக்குள்ள சுதந்திர தினம். கத்தோலிக்க மக்கள் இங்க அதிகமாக இருப்பதால கிறிஸ்துமஸ் மற்றும் ஈஸ்டர் போன்ற மத விடுமுறைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஆகஸ்ட் மாதத்தோட இறுதி திங்கட்கிழமை தேசிய மாவீரர் தினம் கொண்டாடப்படுது. அதுக்கப்புறமா புத்தாண்டு தினம், ஈத் அல் பிர்த் அதாவது ரம்ஜான் பண்டிகை, ஈத் அல் ஆதா இப்படிப்பட்ட பண்டிகைகளும் கொண்டாடப்படுது. 12வது இடத்துல இருப்பது லெபனான். லெபனான்ல மிக முக்கியமான பொது விடுமுறை நவம்பர் 22ஆம் தேதி அன்றைக்கு வரக்கூடிய சுதந்திர தினம். லெபனான்ல ஆண்டுக்கு 12 பொது விடுமுறைகள் கொடுக்கப்படுது. 11வது இடத்துல இருப்பது அர்ஜென்டினா. அர்ஜென்டினா மக்களுக்கு 19 பொது விடுமுறைகளை அந்த நாட்டு அரசு அறிவித்திருக்கு. இதுல ஜூலை 9ஆம் தேதி கொண்டாடப்படக்கூடிய சுதந்திர தினம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறமா மே 1 தொழிலாளர் தினம், ஜூன் 20ஆம் தேதி கொடி தினம் ஆகியவையும் தேசிய விடுமுறைகளா இருக்கு. 10வது இடத்துல இருப்பது லிச்சன்ஸ்டீன். இங்கு ஆண்டுதோறும் 20 பொது விடுமுறைகள் கொண்டாடப்படுது. லிச்சன்ஸ்டைன்ல பொது விடுமுறையில மிகவும் முக்கியமானது ஆகஸ்ட் 15 அன்றைக்கு கொண்டாடப்படக்கூடிய தேசிய தினம். 9வது இடத்துல இருப்பது கம்போடியா. கம்போடியாவில் மொத்தம் 21 பொது விடுமுறைகள் காணப்படுது. இங்க முக்கியமான விடுமுறைகளா கிமர் புத்தாண்டு, சும்பென், விசாக் போச்சியா போன்ற புத்த பண்டிகைகள் மிக முக்கியமாக கொண்டாடப்படுது. கிமர் புத்தாண்டு அறுவடை பருவத்தின் முடிவை குறிக்குது. சும்பென் இறந்த உறவினர்களுக்கு பிரசாதங்களை கொடுப்பதும் பிரார்த்தனைகள் மூலமா மரியாதை செலுத்தவும் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. 8வது இடத்துல இருப்பது மலேசியா. இங்க மொத்தம் 21 விடுமுறைகள் கொடுக்கப்படுது. மலேசியாவில் பொது விடுமுறை நாட்களுடைய குறிப்பிடத்தக்க அம்சமா இஸ்லாம், பௌத்தம், இந்து மதம் மற்றும் கிறிஸ்தவம் உள்ளிட்ட பல்வேறு மத பண்டிகைகளை அங்கீகரித்து கொண்டாடுவது.
தைப்பூசம், தீபாவளி, வெசாக் ஆகியவை மலேசியாவில் முக்கியமான இந்து பண்டிகைகள். ஹரிராயா ஐதில் பித்ரி, ஹரிராயா ஹாஜி போன்ற இஸ்லாமிய விடுமுறைகள் மலேசியாவில் குறிப்பிடத்தக்கவை. இது ரமலான் மற்றும் ஹஜ் யாத்திரையின் முடிவை குறிக்குது. புத்த பண்டிகைகளான வெசாக் தினம், கிறிஸ்துமஸ் மற்றும் புனித வெள்ளி போன்ற கிறிஸ்தவ விடுமுறைகளும் பொது விடுமுறை தினங்களா கடைபிடிக்கப்படுது. இங்க வருடத்திற்கு 21 விடுமுறைகளை கொண்டாடுறாங்க. அங்குள்ள மாநில அதிகாரிகளை பொறுத்து 21 இருந்து 25 பொது விடுமுறை நாட்கள் வரைக்கும் வரும். ஏழாவது இடத்துல இருப்பது இந்தியா. இந்தியாவில் ஆண்டுதோறும் 21 பொது விடுமுறைகள் கொண்டாடப்படுது. இதுல ஒவ்வொரு மாநிலங்களுக்கு ஏற்றபடி இது மாறுபடும். தீபாவளி, ஹோலி, நவராத்திரி, தசரா போன்ற இந்து பண்டிகைகள் நாடு முழுவதும் பொது விடுமுறை தினங்களா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம், ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் போன்ற தேசிய நிகழ்வுகளும் இந்தியாவில் கொண்டாடப்படுது. ஆறாவது இடத்துல இருப்பது எகிப்து. எகிப்தில் ஆண்டு முழுவதும் 22 பொது விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமிய விடுமுறைகள் எகிப்து முழுவதும் பரவலாக கொண்டாடப்படுது. எகிப்தில முக்கியமான இஸ்லாமிய விடுமுறை தினம் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள். ஐந்தாவது இடத்துல இருப்பது பங்களாதேஷ். மத மற்றும் கலாச்சார மரபுகளை கொண்ட பங்களாதேஷ் ஆண்டுக்கு 22 பொது விடுமுறைகளை அறிவித்திருக்கு. பங்களாதேஷ்ல மிக முக்கியமான விடுமுறை ஈத் அல் பித் மற்றும் ஈத் அல் ஆதா. பாகிஸ்தானிலிருந்து வங்காளதேசம் பிரிந்ததை கொண்டாடக்கூடிய சுதந்திர தினமும் மிகவும் விமரிசையா கொண்டாடப்படுது. நான்காவது இடத்துல இருப்பது இலங்கை. இலங்கையில கிறிஸ்தவம், பௌத்தம், இந்து பண்டிகைகளின் கலவையாக ஆண்டுக்கு மொத்தம் 25 பொது விடுமுறைகள் கொண்டாடப்படுது. இலங்கையில மிக முக்கியமான விடுமுறை நாட்கள்ல ஒன்று அலுத் அவுருத்ரா எனப்படக்கூடிய சிங்கள புத்தாண்டு. புத்தருடைய பிறப்பு, ஞானம் மற்றும் இறப்பு ஆகியவற்றை நினைவுகூரும் வெசாக் எனப்படக்கூடிய புத்த புத்தாண்டு முக்கியமான ஒரு விடுமுறை. மூன்றாவது இடத்தில் இருப்பது ஈரான். முஸ்லிம் நாடான ஈரான் ஆண்டுதோறும் 26 பொது விடுமுறை தினங்களை கடைபிடிக்குது. ஈரான்ல மிக முக்கியமான விடுமுறை இஸ்லாமிய புத்தாண்டு தினம். இது நவ்ரூஸ் என அழைக்கப்படுது. இன்னொரு முக்கியமான விடுமுறை ஈத் அல் பித்ர். இது இஸ்லாமிய புனித நோன்பு மாதமான ரமலான்ல முடிவடையுது. ஈரானிய புரட்சி தினம் உட்பட பல தேசிய விடுமுறை நாட்களையும் கொண்டாடுது. இரண்டாவது இடத்துல இருப்பது மியான்மர். மியான்மர்ல ஆண்டுதோறும் மொத்தம் 32 பொது விடுமுறை நாட்கள் கொண்டாடப்படுது. பாரம்பரிய புத்தாண்டை குறிக்கக்கூடிய திங்யான் நீர் திருவிழா மியான்மரின் மிக முக்கியமான விடுமுறை நாட்கள்ல ஒன்று. இது 4 நாள் கொண்டாட்டம். மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய பாவங்களை கழுவி தண்ணீர் சண்டை, இசை மற்றும் நடனத்தோட புத்தாண்டை வரவேற்கும் அற்புதமான ஒரு திருவிழா. இன்னொரு முக்கியமான விடுமுறை மியான்மர் சுதந்திர தினம். முதலிடத்தில் இருப்பது நேபாளம். நேபாளத்தில் ஒவ்வொரு ஆண்டும் 39 விடுமுறைகள் கொண்டாடப்படுது. உலக அளவில் அதிக பொது விடுமுறைகளை கொண்டாடும் நாடு நேபாளம். இந்த நேபாளம் இமயமலை மற்றும் இந்திய துணைக்கண்டத்தின் பசுமையான சமவெளிகளுக்கு இடையில உள்ள ஒரு சிறிய நாடு. அழகு மற்றும் கலாச்சார செழுமை கொண்ட நாடு. நேபாளத்துடைய இந்த அதிகமான விடுமுறை அதனுடைய மத கலாச்சார அமைப்பை விளக்குது. முக்கியமா இந்து மதம் மற்றும் பௌத்த மதம் சம்பந்தப்பட்ட பண்டிகைகள் ஆண்டு முழுவதும் பரவலாக கொண்டாடப்படுது.